நான்காவது பொன்மொழி என்ன அப்படின்னா, Take the stones people throw at you and use them to build a monument. அதாவது மக்கள் உங்கள் மீது வீசும் கற்களை எடுத்து அதை கொண்டு ஒரு நினைவு சின்னத்தை கட்டுங்கள். இது நான்காவது பொன்மொழி. அஞ்சு, Never underestimate the power of kindness, empathy and compassion in your interaction with others. அதாவது மற்றவர்களுடன் பழகும்போது இரக்கம், பரிவு மற்றும் கருணை ஆகியவற்றின் ஆற்றலை ஒருபோதும் குறைத்து மதிப்பிடாதீர்கள். இது ஐந்தாவது பொன்மொழி. ஆறு, Leadership is about taking responsibility, not making excuses. தலைமை பண்பு என்பது பொறுப்பேற்பது, சாக்கு போக்குகள் சொல்வது அல்ல. இது ஆறாவது பொன்மொழி. ஏழு என்ன அப்படின்னா, Don't wait for opportunities to come to you, create your own opportunities. வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் வரை காத்திருக்காதீர்கள், உங்களுக்கான வாய்ப்புகளை நீங்களே உருவாக்குங்க. இது ஏழாவது பொன்மொழி. எட்டுனா, I don't believe in taking the right decisions. I take decisions and then make them right. நான் சரியான முடிவுகளை நான் சரியான முடிவுகளை எடுப்பதில் நம்பிக்கை கொள்வதில்லை. நான் ஒரு முடிவை எடுத்து பின் அதை சரியான சரியானதாக்குகிறேன். என்ன சொல்கிறாங்கன்னா, நான் சரியான முடிவுகளை எடுப்பதில் நம்பிக்கை கொள்வதில்லை. நான் ஒரு முடிவை எடுத்து பின் அதை சரியானதாக்குகிறேன். ஒன்பதாவது பொன்மொழி என்ன அப்படின்னா, Be persistent and resilient in the face of challenges, for they are the building blocks of success. சவால்களை எதிர்கொள்ளும் போது உறுதியாகவும் மீள் திறனுடன் இருங்கள், ஏனெனில் அவை வெற்றிக்கான கட்டுமான பொருள்கள்.